வாடி, என்ன 2 நாளா ஆளே காணோம்?
வீட்டில் 2 நாளாக சண்டைடி.
இருடி இருடி, ஒரே நிமிஷம் இருடி. இப்போ சொல்லுடி, என்னடி ப்ராப்ளம்?
வீட்டில் சண்டைடி, 2 நாளாக சாப்பிடல.
அப்படியே இருடி ஒரு நிமிஷம்.
அப்படி ஃபோனில் என்னதான் பண்ணின்னு இருக்கிறடி?
அதுவாடி, என்னோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு இன்னும் சாப்பிடலையா, அதான் சீக்கிரம் சாப்பிட சொல்லி மெசேஜ் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் இங்கே 2 நாளாக சாப்பிட்லன்னு சொல்லிட்டு இருக்கேன். வேற எங்கேயோ இருக்கிறவனை சாப்பிட்டியான்னு கேட்குற. பக்கத்தில் இருக்கிற என்ன சாப்பிட சொன்னியாடி?
நான் யார் தெரியுமா? ஜட்ஜுடா.